போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி தில்லை பொதுநட விளக்கே போற்றி கற்பனை கடந்த ஜோதி போற்றி கருணை உருவாம் விளக்கே போற்றி அற்புத கோல விளக்கே போற்றி அருமறை திறத்து விளக்கே போற்றி பொற்புடன் நடம் செய் விளக்கே போற்றி உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி கள்ளப்புனலை கரைப்பாய் போற்றி உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி பெருக அருள் சுரக்கும் பெரும் பெரும போற்றி இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி அருவே உருவே அருவுருவே போற்றி பெருக அருள் சுரக்கும் பெரும போற்றி திருவருள் பொழிந்திடும் திருவே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.